வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு கடும் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற வேளையில வெள்ளியோட விலை வரலாறு காணாத அதிரடியில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி மூன்று ரூபா காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் விலை உயர்ந்து வெள்ளி விலை மீண்டும் ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ரெண்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரமா காணப்படுற இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலையானது பதினேழாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு இரநூத்தி பதினேழு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற பயங்கர அதிரடியோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு இரநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறது காரணத்தால் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூறாம், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூறாம், சவரன் விலை நம்மளுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துல டக்குன்னு தொண்ணூற்றி நான்காயிரத்து நானூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறாயிரத்துலேருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் தொண்ணூற்றி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்துக்கும் வெள்ளியோட விலை வரலாறு காணாத உச்சத்துக்கும் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுதுங்க.